Madurai அவனியாபுரத்தில் விடிய அரசின் அனுமதியின்றி திமுக கவுன்சிலர் நடத்தி வரும் காய்கறி வாரச்சந்தையால் வாழ்வாதாரம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக தினசரி காய்கறி சந்தை வியாபாரிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். திருப்பரங்குன்றம் தாலுகா அவனியாபுரத்தில் தினசரி காய்கறி சந்தையும் அதன் அருகிலேயே காய்கறி மொத்த வியாபார கடைகளும் இயங்கி வருகின்றன. இந்த நிலையில் தொன்னூற்று ஒன்பதாவது வார்டு திமுக கவுன்சிலர் தனது சொந்த வருமானத்திற்காக விமான நிலையம் செல்லும் பிரதான சாலையில் அனுமதியின்றி காய்கறி வாரசந்தை நடத்த அனுமதி அளித்து கடை ஒன்றுக்கு நூறு ரூபாய் வசூலித்து வருவதாக தினசரி காய்கறி சந்தை வியாபாரிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதனால் மாநகராட்சி நிர்வாகத்திற்கு பணம் செலுத்தி பல ஆண்டுகளாக வியாபாரம் செய்து வரும் தங்களின் வாழ்வாதாரம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக வேதனை தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து கேட்டால் அப்படிதான் வாரச்சந்தை நடத்துவோம் என்றும் உங்களால் முடிந்ததை பார்த்து கொள்ளுங்கள் என்றும் விடியா திமுகவினர் மிரட்டுவதாகவும் வியாபாரிகள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
இங்கே சந்தை வச்சு ரொம்ப மோசமாக இருக்குது. எங்களுக்கு ஒரு வியாபாரம் இல்லை. நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது வருஷமாக எங்கள் அம்மா காலத்துலேருந்து வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி நாங்கள் அள்ளி அள்ளி காய்களை பூரா வச்சு மாட்டுக்கும் ஆட்டுக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அவங்க வெறும் ஆகாத காய் போகாத காய் ஒரு நாளைக்கு நூறு சந்தைக்கு போகிறாங்க. பத்து சந்தைக்கு போன காயை கொண்டு வந்து விற்று தட்டு தட்டாக விற்கிறாங்க. நாங்கள் கிராமத்துக்காரங்களை வரவேற்கிறோம். கிராமத்துக்காரங்களை நாங்கள் வேணானே சொல்ல. இந்த பாருங்க, எத்தனை பேர் கிராமத்துக்காரங்க வச்சு வியாபாரம் விற்கிறாங்க. இங்கே நாங்கள் வேணான்னு சொல்லலை. அவங்க வந்து அந்த ஊடால வந்து சந்தை சந்தைக்கு விற்று ஆகாத காயை கொண்டு வந்து விற்கிறாங்க. அந்த அதை முன்னிட்டு எங்களுக்கு வியாபாரமே விற்கலை.
நாங்கள் வந்து உங்கள்கிட்ட ஒரு டீ கூட குடிக்கல. நான் வந்து எங்கேயும் ப யார்கிட்டையும் மோசடி பண்ணலை. அதனால நான் மார்க்கெட் வச்சுருக்கேன். நாங்கள் அப்படி தான் வசூல் பண்ணுவோம். நீங்கள் முடிஞ்சதை பாருங்கள்.
அப்படி யார் சொல்கிறா?
கருப்புசாமி சொல்கிறாரு, முன்னாள் கவுன்சிலர்.
கருப்புசாமி யார்? கவுன்சிலர்.
இப்போ கவுன்சிலரு
அங்கே வசூல் மாநகராட்சி பண்ணுதா இல்லை கவுன்சிலர் பண்ணுறாங்களா?
கவுன்சிலர் பண்ணுறாரு.
கவுன்சிலர் பண்ணுறாங்க. இப்போ இதனால் அவங்களுக்கு என்ன பாதிப்பாகுது?
இதில் வந்து எங்களுக்கு வியாபாரம் எங்களுக்கு வந்து வியாபாரம் பாதிக்க பாதிக்குது.
நீங்கள் பேச.
நாங்கள் வந்து ஒரு நாளைக்கு வாங்குற காய் ஒரு வாரம் வரைக்கும் எங்களால் ஒன்றும் பண்ண முடியல.